என்னோட பேர் வந்து அன்பரசி. எனக்கு தென்காசி டிஸ்ட்ரிக்ட். பிசி எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். நல்லா தான் இருந்துச்சு. கொஸ்டின் பேட்டர்ன் நல்லா தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் கம்பேர் பண்ணும்போது இந்த வட்டம் ஓகே, சூப்பர், நல்லா தான் இருந்துச்சு.
எக்ஸாம் பேட்டர்ன்ல என்னென்ன?
எக்ஸாம் பேட்டர்ன் கரண்ட் அஃபேர்ஸ்லாம் நான் நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வந்தோம். ஆனால் சிம்பிளாக கேட்டாங்க. நிறைய படிச்ச மாதிரி இருந்துச்சு, சிம்பிளாக இருந்துச்சு, ஈஸியாக இருந்துச்சு. ஓகே, அன்பரசி, thank you.
என் பேர் ஜூலியட் மேரி. நான் வந்து ஸ்டாஃப் நர்ஸாக இருக்கேன். ஆனால் போலீஸ் எக்ஸாம் எழுதணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதனால நான் அட்டன் பண்ணேன். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது கடினமாக இருக்கணும்னு நினச்சேன். ஆனால் செம்ம ஈஸியாக இருந்துச்சு. ஆனால் ஒரு லக் இருந்தால் நான் பாஸ் ஆகிடுவேன். நல்லா எக்ஸாம் நல்லா எழுதியிருக்கேன்.
ஸ்டாஃப் நர்ஸ் எதனால உங்களுக்கு ஒரு போலீஸ் ஏதாவது ஒரு இன்ஸ்பயர் இருக்குங்களா?
போலீஸ் ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு ஆம்பிஷன். நர்ஸை விட போலீஸ் கொஞ்சம் பெட்டர்னு எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்துச்சு. அதனால கொஞ்சம் எழுதணுன்றதுனால எழுதினேன்.
அதனால போலீஸ் ஆகணும்.
நான் போலீஸ் ஆகணும்னு அதனால.
பேரு?
ஜூலியட் மேரி.